வணக்கம் குழந்தைகளை, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். போன வீடியோவில் வந்து அந்த விலங்குகளின் படத்தை வந்து டிஸ்கிரிப்ஷனில் பா பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ வீடியோ போடாமல் சரி இந்த மாதிரி இமேஜஸாக போடலாம் அப்படின்றத வந்து அந்த வீடியோட லிங்க் கொடுக்க போகிறேன். நீங்கள் அதில் வந்து பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ கழுதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். முன்னாடிலாம் ஸ்கூல் படிக்கும்போது நிறைய கழுதைகளை பார்த்தோம். பார்த்தீங்கன்னா மெயினாக வண்ணான்கள் சொல்லக்கூடியவங்க வந்து கழுதையை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதாவது வந்து நம்மளோட வாங்கக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய பொட்டணமாக கட்டி இந்த மாதிரி ரெண்டு சைடும் தொங்க விட்டு கழுதைகளை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் வந்து வாஷிங் மிஷின் அதுன்னு வந்தனால பார்த்தீங்கன்னா அதோட அவங்களுடைய தேவை குறைஞ்சு அவங்கெல்லாம் இப்போ கழுதைகள் வந்து இப்போ ரொம்ப ஒரு அரிய விஷயமா இருக்குது. ஈவன் கிராமப்புறத்துல நம்ம ஊருக்கு போனால் கூட கழுதைகளை பார்க்குறது இப்போ வந்து ரொம்ப அரிதாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா கழுதைகள் அழியக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க, இப்படி தான் கழுதை இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது வந்து வான்கோழி. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மயில் மாதிரி இருக்கும், ஆனால் மயில் அளவுக்கு தோகை இருக்காது. வான்கோழி. இது மயில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஜூலெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது ஒட்டகம். இது வந்து எறும்பு. எறும்பு வந்து நல்லா வந்து என்ன சொல்றது உங்களுக்கு ரொம்ப பெருசுபடுத்தி காமிச்சிருக்காங்க, பெருக்கி காமிச்சிருக்கனால ரொம்ப பெருசாக தெரியுது. இது வந்து நாய், ஓகேங்களா? அடுத்து ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கி பார்த்தீங்கன்னா நல்லா உயரமான கழுத்து உள்ள ஒரு விலங்கு, ஓகேங்களா? இது வந்து அணில். இது வந்து வரிக்குதிரை. நம்ம குதிரை மாதிரியே இருக்கும், உடம்புல அந்த மாதிரி பட்டை பட்டையா இருக்கும், வெள்ளையிலும் கருப்புலையும் இருக்கிறது வந்து இந்த வரிகள்னு சொல்றது வந்து வரிக்குதிரை, வரிக்குதிரைன்னு சொல்றோம். இது குரங்கு. குரங்குல நிறைய வகைகள் இருக்கு. இது நார்மல் குரங்கு, நம்ம நம்ம இந்தியாவில் காணக்கூடிய குரங்கு. இது பன்றி. இது வந்து கிராமப்புறங்களில் உள்ள பன்றி. இதே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணை வளர்க்கக்கூடிய பன்றி வந்து வெள்ளை கலர்ல இருக்கலாம், ஃபுல்லாகவே வெள்ளையா இருக்கும். இது வந்து கிராமப்புறத்தில் உள்ள பன்றி, ஓகேங்களா? இது வந்து ஆப்பிரிக்கா யானை. அதோட காதுகள் ரொம்ப பெருசா இருக்கும், மண்டையை நல்லா மண்டையை விட அளவுல பெருசா இருக்கும் காதுகள் வந்து. இது வந்து ஆப்பிரிக்கா யானை, ஓகேங்களா? இது தவளை. இது வந்து தேரை, ஓகேங்களா? ரெண்டுமே வந்து பார்க்க தவளை மாதிரி தான் இருக்கும். என்ன வித்தியாசம் கேட்டீங்கன்னா பொதுவாக வந்து தேரைகள் வந்து சைஸில் பெருசாக இருக்கும், இந்த மாதிரி நல்லா நல்லா புஷ்டியாக குண்டாக இருக்கும். தவளைகள் வந்து ரொம்ப லீனாக இருக்கும், அதாவது ரொம்ப வந்து ஒல்லியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதோட மூக்குகள் பார்த்தீங்கன்னா ஊசியாக உள்ள மாதிரி இருக்கும். இதோட மூக்குகள் நல்லா வட்டமாக, அதாவது கொஞ்சம் ரவுண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே மூக்குகள் மூக்கு இருக்கும். அப்புறம் கால்கள் வந்து இதுக்கு கட்டையாக இருக்கும் தேரைக்கு வந்து. தவளைக்கு வந்து நல்லா நீளமான கால்கள் இருக்கும், சரிங்களா? இப்போ தோலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரியா பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். தோல் வந்து ரொம்ப அக்லியாக அசிங்கமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும், ஓகேங்களா? இது தேரைக்கும் தவளைக்கும் உள்ள வித்தியாசம். இங்கிலீஷில் வந்து ஃப்ராக்னு சொல்கிறோம், இது வந்து டோடுன்னு சொல்கிறோம், டிஓஏடி, ஓகேங்களா? சிந்தித்து விடையளி. விலங்குகள் ஏன் உணவை உண்ணுகின்றன? ஓகேங்களா? பொதுவாக வந்து விலங்குகள் ஏன் வந்து உணவை சாப்பிடுதுன்னு கேட்குறாங்க. விலங்குகளால் தமக்கு வேண்டிய உணவை தாமே தயாரிக்க முடியாது, ஓகேங்களா? விலங்குகளால் வந்து அதுக்கு தேவையான உணவை அதனால் சமாளிக்க தயாரிக்க முடியாது.
தயாரிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுது, அவை தமது உணவிற்கு தாவரங்களையோ தாவரங்களை உண்ணும் பிற விலங்குகளையோ சார்ந்து உள்ளன. அதனால என்ன பண்ணுது, ஒன்று தாவரத்தை சாப்பிடுது, இல்லைன்னா தாவரத்தை சாப்பிடக்கூடிய பிற விலங்குகளை சார்ந்து இருக்கு. விலங்குகள் உணவிற்காக இடம் விட்டு இடம் நகர்கின்றன. இது ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு இப்போ ஒரு மான் எடுத்துக்கிட்டிங்கன்னா காட்டில் வந்து ஒரு சில இடங்களில் புல் கிடைக்குது, புல்லை சாப்பிடுது. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல வந்து புல் இல்லாமல் போயிடலாம். அப்போ அங்கே பு அங்கே உணவு பற்றாக்குறை ஏற்படும் போது என்ன பண்ணுவோம், அந்த இடத்த விட்டு நகர்ந்து போய் அடுத்து வேற எங்கே புல் இருக்கோ அங்கே போய் அது வந்து வாழ ஆரம்பிச்சிடும். அதே வந்து விலங்குகள் உணவிற்காக இடம் விட்டு இடம் நகர்கின்றன. ஓகேங்களா? பின்வரும் குறி குறிப்புகளின் அடிப்படையில் யார் என்பதை கண்டறிந்து எழுதுக. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மண்புழு, வண்ணத்துப்பூச்சி, கொசு, சிலந்தி, யானை, சிங்கம், கோழின்னு கொடுத்துருக்காங்க. படமும் கொடுத்துருக்காங்க. நம்ம படத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அப்படி ஒரு வேளை தெரியலன்னா நம்ம கீழே என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பார்த்து நம்ம இது வந்து யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். நாட்டின் அரசன் அப்படின்னு சொன்னாலே சிங்கம் எல்லாத்துக்கும் தெரியும். தெரியலன்னா மறு மறுபடியும் பார்ப்போம். இங்கே வந்து மான், வரிக்குதிரை, ஒட்டகச்சிவிங்கி போன்றவற்றை வேட்டையாடி உண்பேன் நான் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து படத்தை பார்க்கும்போது இது வந்து சிங்கம் டச்சு. விலங்குகளின் ரத்தம் குடிப்பேன் என் இன ஆண்கள் தாவரத்தின் சாறை மட்டும் குடிப்பார்கள் நான் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து கொசுங்க. எனக்குமே வந்து இது வந்து முதல் முறையாக படிக்கும்பொழுது வித்தியாசமாக இருந்தது. அப்புறம் நான் வந்து கூகுள் பண்ணி பார்த்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா பார்த்தீங்கன்னா கொசுக்கள்ல வந்து பெண் பெண் கொசுக்கள் மட்டும்தான் வந்து ரத்தத்தை குடிக்குமா. ஸோ நம்மளை என்னென்ன கொசுலாம் வந்து கடிக்குதோ அதெல்லாமே வந்து பெண் கொசு. ஏன் வந்து அதை மட்டும் ரத்தத்தை குடிச்சு சாப்பிடுதுன்னு பார்த்தீங்கன்னா அதோட முட்டைகளை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு அதுக்கு தேவையான அளவுக்கு புரதச்சத்து தேவைப்படுது. அது நம்ம முட்டையிலேருந்து நம்ம ரத்தத்துலேருந்து எடுத்துக்கிறது. அதனால வந்து நம்ம ரத்தத்தை குடிக்குது. தாவரம் அந்த ஆண் ஆண் கொசுக்களுக்கு வந்து தேவையில்லை. அதனால என்ன பண்ணுங்கன்னா அது வந்து பூக்களில் உள்ள அந்த தேன், அப்புறம் தாவரங்களில் உள்ள சாறு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து உறிஞ்சி குடிச்சு கொடுமா. அது வந்து ரத்தத்தை குடிக்காது. தானியங்கள், சிறு பூச்சிகள், மண்புழு போன்றவற்றை கொத்தி உண்பேன் நான் யார்? இது கோழிங்க. பார்த்தாலே தெரியும். ஸோ இதை பார்த்துருக்கவங்களுக்கு கோழின்னு தெரியும். இதெல்லாம் கோழின்னு இது வந்து ஆன்சர் வந்து கோழி. பூவிலிருந்து தேனை உறிஞ்சி குடிப்பேன் நான் யாரு? ஸோ பார்த்தாலே இது வந்து பட்டர்ஃப்ளை, அதான் வண்ணத்து பூச்சி, அதை போட்டாச்சு. இது வந்து சிலந்தி வலை. என் வலையில் சிக்கும் சிறு உணவுகளை உண்பேன் நான் யார்? சிலந்தி. இந்த சிலந்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வலையிலே தான் இருக்கும். ஏதோ பூச்சி கீச்சி பறந்து அந்த வலையில விழுந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து போக முடியாது. அந்த இதில் வந்து ஒரு மாதிரியான ஒட்டுத்தன்மை இருக்கும். ஸோ அந்த வலையில சிக்கிக்கிச்சுன்னா அந்த சிலந்திக்கு தெரிஞ்சிடும் இதை வந்து வலையில மாட்டிருக்குன்னு. அப்போ என்ன பண்ணுவோம், அது மட்டும் வந்து நகர்ந்து போய் என்ன பண்ணும், அந்த பூச்சியை அப்படியே சாப்பிட்ரும். இதுவும் பார்த்தாலே தெரியும். இது வந்து யானை. தென்னை ஓலை, கரும்பு, வாழைப்பழம், தாவர இலைகளை தும்பிக்கையின் உதவியால் உண்பேன் நான் யார்? யானை. இந்த துதிக்கை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா அதை வந்து அப்படியே அதை வந்து எடுக்கிறதுக்கும் ஒடிக்கிறதுக்கும் துதிக்கையை வந்து யூஸ் பண்ணோம், உதவி ஐ மீன் பயன்படுத்தும். அதை அப்படியே வந்து என்ன ஒடிச்சு வாய்க்குள்ளே கொண்டு வந்து உள்ள தள்ளி சாப்பிடும். மண்ணில் உள்ள கரிம கழிவுகள் நுண்ணுயிர்களை உண்பேன் நான் யார்? வந்து மண்புழு. ஓகேங்களா? சரி, ரைட்டு.
இங்கே பார்த்தீங்கன்னா இணைப்போம். கொடுக்கப்பட்ட விலங்குகளுக்கு அவற்றின் உணவை பெற வழிகாட்டுங்கள். ஒவ்வொரு விலங்கிற்கும் வெவ்வேறு வண்ணத்தை பயன்படுத்தி காட்டுக்காங்க. முதலில் வந்து பூனை சிவப்பு கலர் போட்டிருக்கோம். அது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நேராக வந்து எலிக்கு போகுது. ஸோ எலியை சாப்பிடுது. இது வந்து தேனி, இதுக்கு மஞ்சள் கலர் கோட்டு கொடுத்துருக்கோம். இது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக போய் இந்த பூவுக்கு போகுது. பூவுக்கு கொடுத்தாச்சு. பூவில் உள்ள தேன் எடுக்குது. இது வந்து அணில், பார்க்க முயல் மாதிரி இருக்கு, ஆனால் வாழை பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. ஸோ அதனால இது வந்து அணில். முயலுக்கு வந்து வாழை சிறுசாக தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இது வந்து அணில். அணிலுக்கு வந்து சிவப்பு ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்கோம். அது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படி நேராக போய் கொய்யா பழத்துக்கு போகுது. பொதுவாக வந்து அணில்கள் வந்து மரங்களில் உள்ள பழங்களை சாப்பிடும், அப்புறம் கொட்டைகளை சாப்பிடும். கொட்டைகள்லாம் வந்து அதாவது என்ன சொல்கிறது, நம்ம கடலை இந்த மாதிரி கொட்டைகளையும் சாப்பிடும். இது புலி கருப்பு கலர் கொடுத்துருக்கோம். அது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நேராக மானுக்கு போகுது. கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை பயன்படுத்தி பணித்தாளை நிறைவு செய்க. இந்த மாதிரி சில விலங்குகள் பேர் கொடுத்துருக்காங்க. நான் இங்கே என்னுடைய பேர் போட்டிருக்கேன். சும்மா அன்னைக்கு இது லீவ் பண்ண டேட்டை போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் ஸ்கூலில் உங்கள் பேரையும் நீங்கள் என்னைக்கு எழுதுன்னு அந்த பேர் போட்டுக்கோங்க. தானியங்களை உண்ணும் உணவுகள் கேட்டிருக்காங்க. இதுல என்ன எழுதிக்கலாம்? புறா, அணில் எழுதிக்கலாம். தாவரங்களை உண்ணும் விலங்குகள் வந்து மான், ஆடு. ஊன் இல்லை மாமிசம் ரெண்டு ஒன்று தான். உண்ணும் விலங்குகள் வந்து புலி, நரி. தேன் குடிக்கும் விலங்குகள் வந்து தேனி, வண்ணத்து பூச்சி. பூச்சி உண்ணும் விலங்குகள் வந்து பல்லி, மரங்கொத்தி. சரிங்களா? நான் அதை இங்கே போட்டு காமிச்சிருக்கேன். இது வந்து மரம் கொத்தி மரத்தில் இருக்கு. இது வந்து ஆடு, இது தேனி, இது புறா, இது வந்து எலி, இது வந்து சாரி இது வந்து பல்லி. அனைத்து விலங்குகளும் ஒரே மாதிரியான உணவை உண்கின்றனவா? எல்லா விலங்கும் ஒரே மாதிரி சாப்பிடுதான்னு கேட்டால் இல்லை. நம்ம மனுஷங்களே எடுத்துட்டிங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரி சாப்பிட மாட்டோம். சில பேருக்கு பிடிக்கிறது, சில பேருக்கு பிடிக்காம இருக்கும், சில பேருக்கு பிடிக்காம இருக்கு, சில பேருக்கு பிடிக்கும். ஸோ மனுஷங்களே வந்து ஒரே இனத்தை சார்ந்திருந்தாலும் நம்ம வெவ்வேறு உணவுகளை சாப்பிட்ற மாதிரி வெவ்வேறு விலங்குகள் வெவ்வேறு உணவு பழக்கங்களை பெற்றிருக்கின்றன. நீங்கள் எங்காவது புல்லை உண்ணும் சிங்கத்தையோ இறைச்சி உண்ணும் ஆட்டையோ பார்த்ததுண்டா? கிடையாது. ஏன்னா சிங்கம் வந்து என்ன சொல் மாமிசம் சாப்பிடும், ஆடு வந்து புல்லை சாப்பிடும். ஏன் விலங்குகள் அனைத்து வகை உணவையும் உண்பதில்லை? ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதோடைய அந்த அமைப்பு வந்து அந்த மாதிரி இல்லை. அதாவது எல்லா விலங்குகளும் ஒரே மாதிரி உணவை உண்பது மாதிரி இல்லை. ஓகேங்களா? ஏனெனில் வெவ்வேறு விலங்குகள் வெவ்வேறு உணவு பழக்கத்தை கொண்டவை. இந்த அவங்களே சொல்லியிருக்காங்க பாருங்க. ஏன்னா வெவ்வேறு விலங்குகள் வந்து வெவ்வேறு வகையான உணவு பழக்க வழக்கங்களை கொண்டவை. அதனாலதான் வந்து எல்லாம் ஒரே மாதிரி உணவை சாப்பிடுவது இல்லை. தாவர உண்ணிகள். தாவரங்களை மட்டும் உணவாக உண்ணும் விலங்குகள் தாவர உண்ணிகள் எனப்படும். ஓகேங்களா? தாவரங்களை மட்டும் சாப்பிட்ற உணவுகளை வந்து தாவர உண்ணிகள்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு மான், ஒட்டகச்சிவிங்கி, பசு, ஆடு, யானை. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து தாவர உண்ணிக்கு எடுத்துக்காட்டு. அது உதாரணம். இதெல்லாம் வந்து இவை கூரான, அதாவது நல்லா முனையில வந்து கூர்மையா இருக்கும், நேரான பல்லு நேரம் இருக்கும், விளிம்பு வந்து தட்டையா இருக்கும், தட்டையான வெட்டுப்பொருட்களை முன்புறம் கொண்டுள்ளன. ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு இதை எடுத்துக்கலாமே. இந்த இந்த பல்லை பாருங்களேன். இது வந்து மானோட பல்லு. கூர்மையானனா வந்து இந்த முனை வந்து நல்லா ஷார்ப்பா இருக்கும். இந்த முனை பல்லோட முனை வந்து அப்புறம் வந்து இப்போ இப்போ கூரானா இப்போ வந்து ஊசி பார்த்தீங்கன்னா வந்து நுணை மட்டும் வந்து ஒரு பாயிண்ட் மாதிரி இருக்கும், ஒரு புள்ளி மாதிரி இருக்குது வந்து வந்து கூறு கூரானான்னு சொல்லலாம். ஆனால் விளிம்பு வந்து தட்டையாக இருக்காது. ஏன்னா வந்து ஒரு புள்ளி மாதிரி இருக்குது அந்த ஊசியோட முனை வந்து, அதாவது விளிம்பு வந்து. இங்கே பார்த்தீங்கன்னா பல் வந்து தட்டையாக இருக்குது, அதாவது இப்படி நீளமாக இருக்கு இல்லையா, அந்த முனையத்தே வந்து என்ன சொல்கிறாங்க, தட்டையான அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து விளிம்பு, தட்டையான விளிம்பு. அதை என்ன கொடுத்துருக்காங்கன்னா கூரான, அதாவது முனை வந்து கூர்மையாக இருக்குது, நேரான பல்லு வந்து இப்படி நேராக இருக்கு, நேராக இருக்குது. அப்புறம் தட்டை அந்த மாதிரி நீளமாக இருக்கு இல்லையா, அதை வந்து தட்டையானு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மூணு வருது. ஒன்று வந்து கூரான, முனை வந்து கூர்மையாக இருக்குது, அப்புறம் பல்லு நேராக இருக்குது, அப்புறம் தட்டையான விளிம்பு உடைய தட்டையான வெட்டுப்பற்களை முன்புறம் கொண்டுள்ளன. இது வந்து முன்னாடி தான் இருக்கும், அந்த வாயில முன்பகுதியில் தான் அந்த பற்கள் இருக்கும், உள்ள உள்ள பற்கள் வேற மாதிரி இருக்கும். முன்புறம் கொண்டுள்ளன. இந்த மாதிரி பாருங்க, ஒட்டகச்சிவிங்கி நான் போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு பல்லு போட்டிருக்கேன். இது வந்து மாடுடைய பல்லு எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து ஆடு, இது வந்து யானையோட பல்லு. பார்க்கவே பயங்கரமா இருக்கு. நானுமே இந்த இமேஜ் எடுக்க வந்து படத்தை எடுக்கும்போது முத முதல்ல அதோட பற்களை பார்த்தேன். எப்படி பாருங்க, நல்லா நீளமா இருக்கு, உள்ள வரைக்கும் போது எவ்வளவு தட்டையா இருக்கு பாருங்க பல்லு வந்து. ஏன் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புற்கள், இலைகள் போன்றவற்றை கடித்து மென்று உண்ண இப்பற்கள் உதவுகின்றன. அதாவது புல்லெல்லாம் கடிச்சு இழுக்கணும் இல்லையா, அதனால வந்து இந்த மாதிரி தட்டையாகவும் முனை வந்து கூர்மையாகவும் இதோட பற்கள் இருக்கு. இந்த முன்னாடி உள்ள பற்கள் வந்து இதுக்கு பயன்படுது. சிந்திப்போம். யானை ஒரு தாவர உண்ணி, ஆனால் அதன் முன் பற்கள் தட்டையாக இல்லை, அப்பற்கள் எங்கே உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. யானை வந்து தாவர உண்ணி நமக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி அதுக்கு பல்லு இல்லையே, அந்த பல்லு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதோடைய இந்த இந்த தந்தம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, டஸ்க்குன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல வந்து. ஸோ இந்த தந்தமே வந்து அதோடைய முன் பல்லு தான் வந்து இந்த மாதிரி தந்தமாக மாறி இருக்கு. எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, யானைகளை சில யானைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தந்தம் இருக்கும், சில யானைகளுக்கு இருக்காது. ஸோ எந்த யானைக்கு இருக்கும் எந்த யானைக்கு இருக்காதுன்னு பார்க்கும்போது பொதுவாக ஆண் பெண் ரெண்டுக்குமே வந்து தந்தம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உள்ளது எல்லாமே ஆப்பிரிக்கா, அதாவது ஆசியா கண்டத்தை சேர்ந்த யானைகள். இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா வந்து ஆப்பிரிக்கா உள்ள யானைகள். ஸோ வித்தியாசம் பார்த்தீங்கன்னா இதோட காதுகள் வந்து பெருசாக இருக்கும். நம்ம நா நம்ம நாட்டு யானைகளை விட இதோட காதுகள் பெருசாக இருக்கும். தந்தமும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும் இந்த யானைகளுக்கு வந்து. ஓகேங்களா? ஸோ வந்து ஆண் பெண் ரெண்டுக்குமே வந்து இந்த தந்தம் பொதுவாக இருக்கும். சில ஆண் பெண்ணுக்கு வந்து தந்தமே இருக்காது. சரிங்களா? ஸோ அதனால நம்ம வந்து தந்தத்தை வச்சு வந்து இது ஆணா பெண்ணான்னு சொல்ல முடியாது. ஒரு யூடியூப்ல பார்க்கும்போது ஒரு ஆள் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா அதோட மண்டையை பாருங்க. உதாரணத்துக்கு இந்த மண்டையை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு குமிழ் மாதிரி இருக்கு தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தெரியுதுங்களா? இந்த மாதிரி குமிழ் மாதிரி, அதாவது வந்து இந்த மாதிரி குமிழ் மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து பெண் யானை அப்படிங்கிறாரு. இங்கே ஒரு குமிழ் இருக்கு. இங்கே இந்த யானை பார்த்தீங்கன்னா பாருங்க ரவுண்டா இருக்கும், ஒன்று போல இருக்கும். ஸோ இது வந்து யானை ஆண், இது வந்து ஆண் யானைன்னு சொல்றாரு. இந்த மாதிரி குமிழோடு இருந்துன்னா அது வந்து பெண் யானைன்னு சொல்றாரு. இந்த பார்த்தீங்கன்னா பெண் யானையிலே தந்தம் இருக்கு, இங்கே தந்தம் இல்லை. இது ரெண்டுமே ஆனால் பெண் யானை தான். இது வந்து ஆண் யானை தந்தத்தோடு இருக்கு. இந்த மூணு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது பெண் யானை, அந்த குமிழ் இருக்கு, இங்கேயும் குமிழ் இருக்கு. இதுக்கு வந்து தந்தம் இல்லை, இந்த பெண் யானைக்கு தந்தம் இருக்கு. இது ஆண் யானை. சரிங்களா? அதாவது ரவுண்டாக வருதுனால ஆண் யானை. தந்தம் பார்த்தீங்கன்னா ஆண் யானைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து விரிஞ்சு போகும், பெண் யானைக்கு வந்து விரிஞ்சு போகாது, கொஞ்சம் சுருங்கி இருக்கும்.
இது யானையை பற்றினது. இறைச்சியையும் மாமிசத்தையும் மட்டும் உணவாக உண்ணும் விலங்குகள் ஊன் உண்ணிகள் எனப்படும். ஓகேங்களா? இது வந்து மாமிசத்தை மட்டும்தான் சாப்பிடும். அதை வந்து ஊன் உண்ணிகள் இல்லை மாமிச உண்ணிகள் நம்ம சொல்லிக்கலாம். எடுத்துக்காட்டு கழுதை புலி, புலி, சிங்கம், சிறுத்தை, நீர் யானை இவை மிக கூரான கோரை பற்களை கொண்டுள்ளன. இக்கோரை பற்கள் உணவை கிழிக்க உதவுகின்றன. அதாவது உணவை கடிச்சு அப்படி பிச்சு எடுக்கிறதுக்கு வந்து இந்த பற்கள் வந்து நமக்கு இதுகளுக்கு வந்து பயன்படுது. ஓகேங்களா? இது வந்து கழுதை புலி பாருங்க, எவ்வளவு ஆக்ரோஷமா இருக்கு பாருங்க. அதோட இந்த ரெண்டு பல்ல பாருங்க, எவ்வளவு நீளமா உணவு வந்து ஷார்ப்பா இருக்கு பாருங்க. இதுதான் அந்த கோரை பற்கள். இது புலி, புலிக்கும் அதே மாதிரி ரெண்டு பற்கள் பாருங்க, எவ்வளவு நீளமா கோரமா இருக்கு பாருங்க. இது சிங்கத்துக்கு அதே மாதிரி கீழே ரெண்டு மேல ரெண்டு. அப்புறம் இது வந்து சிறுத்தை, கருஞ்சிறுத்தை, அதுக்கு மேல ரெண்டு கீழே ரெண்டு. இது வந்து நீர் நாய், அதுக்கு மேல ரெண்டு கீழே ரெண்டு. ஓகேங்களா? அது வெளிச்சமா இருக்கனால தெரிய மாட்டேங்கி. ஸோ இங்கேயும் அதே மாதிரி ரெண்டு பற்கள் இருக்கும். இதை கோரை பற்கள்னு சொல்றோம். காடு வனவிலங்குகளின் இயற்கை வீடு. வனவிலங்குகள்லாம் வந்து வனமும் காடு ரெண்டும் ஒண்ணுதான். ஸோ வந்து வனத்தில் காற்றில் வாழக்கூடிய விலங்குகளை வனவிலங்குகள்னு சொல்றோம். அது வந்து அவங்களுடைய இயற்கையான வீடு, அதோட வாழ்விடம். அனைத்துண்ணிகள் பார்ப்போம். முதல்ல தாவர உண்ணிகள் பார்த்தோம், அப்புறம் வந்து விலங்கு ஊன் உண்ணிகள் பார்த்தோம். இப்போ வந்து அனைத்துண்ணிகள். தாவரத்தையும் மாமிசத்தையும் உண்ணும் தாவரத்தையும் மாமிசத்தையும் உணவாக உண்ணும் விலங்குகள் அனைத்துண்ணிகள் எனப்படும். ரெண்டையுமே சாப்பிடக்கூடியது, தாவரத்தையும் சாப்பிடும் மாமிசத்தையும் சாப்பிடும். அதை வந்து அனைத்துண்ணிகள்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு கரடி, மனிதன், காகம், கோழி, நரி. இவை உணவை வெட்ட பாருங்க, எல்லா வேலையும் பண்ற மாதிரி பற்கள் இருக்கு. உணவை வெட்ட, கிழிக்க, அரைக்க ஏற்ற அனைத்து வகை பற்களையும் பெற்றுள்ளன. சரிங்களா? அதாவது உணவு வந்து ரெண்டு துண்டு ஆக்குறதுக்கும் பல்லு இருக்கு, கடிச்சு இழுக்கிறதுக்கும் பல்லு இருக்கு, அதை அரைச்சு சாப்பிட்றதுக்கும் பல்லு இருக்கு. சரிங்களா? இது வந்து கரடியோட பல்ல பாருங்க, இங்கேயும் அந்த கரடிக்கு மாதிரி கோரை பற்கள் இருக்கு. அதாவது கிழிச்சு எடுக்கிறதுக்கு இருக்கு. முன்னாடி உள்ள பற்கள் வந்து வெட்டி எடுக்கிறதுக்கு பயன்படுது. உள்ள உள்ள பற்களை வச்சு அரைச்சு சாப்பிடும் உணவு வந்து. சரிங்களா? இது வந்து மனிதனுடைய பற்கள். இங்கே நமக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பல்ல கவனிங்க, இந்த முதல்ல உள்ள நாலு பல்லை விட்டுட்டு அதுக்கடுத்து அஞ்சாவது பல்ல பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் அந்த கோரை பல்லு மாதிரி அமைப்பு இருக்கும், நமக்குமே இருக்கும். இந்த இருக்கு பாருங்க. சில பேருக்கு வந்து இது வந்து நல்லா தெரியும், சில பேருக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியாது. பட் நமக்குமே இந்த இந்த முதல் மேலே உள்ள நாலு பல்லும் கீழே உள்ள நாலு பல்லும் பார்த்து அதுக்கடுத்து உள்ள அஞ்சாவது பல்ல பார்த்தீங்கன்னா இதுவும் கோரப்பல்லு மாதிரி தான் இருக்கும். இது வந்து உணவு வந்து கிழிப்பதற்கு பயன்படுது. இந்த நாலு பல்லு வந்து வெட்டி எடுப்பதற்கு பயன்படுது. உள்ள உள்ள பற்கள் வந்து அதை வந்து அரைச்சு சாப்பிட்றதுக்கு பயன்படுது. இது வந்து நரியோட பற்கள், இங்கேயும் கோரை பற்கள் இருக்கு, அதே மாதிரி இருக்கு. காக்காக்கு கோழிக்கும் பார்த்தீங்கன்னா உணவை வந்து கிழிக்கிறதுக்கு தான் வந்து அமைப்பு இருக்கு. அழகு வந்து இது இருக்கிற மாதிரி பற்கள் கிடையாது. இது வந்து என்ன பண்ணும், அப்படியே வந்து உணவை வந்து கிழிச்சு இல்லை வெட்டி என்ன பண்ணும், அப்படியே முழுங்கிடும். பற்கள் இல்லைனாலும் இது வந்து எந்த வகை சார்ந்தது, அனைத்து உணை வகையை சார்ந்தது.
சிந்தித்துக் கூறுக. நீ உன் நண்பனை ஒரு அனைத்துண்ணி என்கிறாய், ஆனால் உன் நண்பனோ நான் ஒரு தாவர உண்ணி என்கிறான். உன் நண்பன் கூற்று சரியா எப்படி என கூறுக. சரி, அவர் சைவ உணவு உண்பவர். சரிங்களா? அதாவது மனுஷன் அனைத்துண்ணினாலும் எல்லாருமே மாமிசம் சாப்பிட்றதில்ல. அதனால வந்து சைவ உணவு சாப்பிட்றவங்க, அதாவது தாவரங்களை மட்டும் சாப்பிட்றவங்க வந்து என்ன சொல்லுவோம்? ஆஹ் சைவ உணவு உண்பவர்னு சொல்லுவோம். அவங்க சைவம்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? மாமிசம் சாப்பிட்றவங்க வந்து அசைவம்னு சொல்லுவோம். மேலும் அறிவோம். உணவிற்காக பிற விலங்குகளை கொல்லும் விலங்குகள் வேட்டை விலங்குகள் எனவும், ஹண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. வேட்டை ஹண்டர்னு வேட்டையாடுறவங்க. சரியா? உணவிற்காக பிற உயிர்களை கொல்லும் விலங்குகள் வேட்டை விலங்குகள் எனவும், கொல்லப்படும் விலங்குகள் இரை இல்லைன்னா பிறை எனவும் அழைக்கப்படும். சரிங்களா? அதாவது பிற உயிர்களை கொல்லக்கூடிய விலங்குகளை வந்து வேட்டை விலங்குகள்னு சொல்றோம். அந்த கொல்லப்படும் விலங்குகள் வந்து எதை வந்து அது கொல்லுதோ அதை வந்து இரைன்னு சொல்றோம். இரை எனவும் அழைக்கப்படும். இணைப்போம். கொடுக்கப்பட்டுள்ள விலங்குகளை அவற்றுக்குரிய குடுவைகளுடன் கோடிட்டு இணைக்கன்னு கொடுத்துருக்காங்க. யானை வந்து தாவர உண்ணி, நரி வந்து ஊன் உண்ணி, முதலையும் ஊன் உண்ணி, சிம்மம் சிங்கம் வந்து அதுவும் ஊன் உண்ணி, இது வந்து கரடி வந்து அனைத்துண்ணி. சரிங்களா? அவசரப்பட்டு ஊன் உண்ணி போடக்கூடாது, அனைத்துண்ணி. இது வந்து தேன், பழங்கள் அதையும் சாப்பிடும், சின்ன சின்ன உயிரினங்களையும் சாப்பிடும். மனிதன் வந்து அனைத்துண்ணி. இது வந்து மாடு, மாடு வந்து தாவர உண்ணி, கோழி வந்து அனைத்துண்ணி, ஆடு வந்து தாவர உண்ணி, சிறுத்தை வந்து ஊன் உண்ணி, ஆடு வந்து இது வந்து நாட்டு ஆடு, இது வந்து மலைப்பிரதேசத்தில் உள்ள ஆடு, இதுவுமே தாவர உண்ணி, காகம் வந்து அனைத்துண்ணி. உங்களுக்குத் தெரியுமா? நன்கு வளர்ந்த ஒரு ஒரு யானை ஒரு நாளைக்கு சராசரியாக நூத்தி முப்பத்தாறு கிலோகிராம் எடையளவு உணவினை உண்ணும். பார்த்துக்கோங்க, எவ்வளவு பெரிய அளவு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அதிகப்படியாக நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஒரு வேளைக்கு வந்து அரை கிலோ போட்டால் கூட, நம்ம நாலு வேளை சாப்பிட்டா கூட மூணு வேளை பொதுவாக சாப்பிடுவோம், ஒன்றரை கிலோ, ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு கிலோன்னு வச்சுப்போம், இல்லை அஞ்சு கிலோன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோ அளவு தான் உணவை சாப்பிட்றோம்னா, இந்த யானையை பாருங்க, ஒரு நாளைக்கு வந்து நூற்றி முப்பத்தஞ்சு முப்பத்தாறு கிலோ அளவு உணவை சாப்பிடுறது எவ்வளோ மடங்கு அதிகம் பார்த்துக்கோங்க. அப்போ யானையை வளர்க்குறது வந்து அவ்வளவு ஈஸியான ஒரு எளிமையானது கிடையாது, ரொம்ப கடினம். சில வீட்டில் அழகிற்காக வண்ண மீன்களை சிறிய நீர் தொட்டியில் வளர்ப்பர். இத்தொட்டியை மீன் வளர்ப்பு தொட்டி என்பர். அது இதுக்கு ஒரு இந்த யானைக்கு ஒரு பழமொழி வந்து எனக்கு ஞாபகம் வந்ததை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது வீடு அசையாமல் தின்னும் யானை அசைந்து தின்னும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது எதுக்குன்னா, ஒரு வீடு கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அதிகமான செலவு ஏற்படும். அவ்வளோ ஈஸி. அதாவது வந்து பெரியவங்க கூட இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க, வீடு கட்டிப்பாரு கல்யாணம் பண்ணிப்பாரு அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா வந்து ரெண்டுமே வந்து எளிமையான காரியம் அல்ல. ஒரு வீடு கட்டுறது வந்து ரொம்ப கடினம், அதிகமான உடல் உழைப்பும் இல்லை வந்து பணமும் தேவைப்படும். அதே மாதிரி ஒரு கல்யாணம் பண்றதும் வந்து ஒரு ஈஸியான விஷயம், ஒரு எளிமையான விஷயம் கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி வீடு வந்து அசையாம தின்னும்னா வந்து என்ன அர்த்தம், அதுக்கு நிறையா வந்து செலவு ஏற்படும். யானை வந்து அசைந்து சொன்னா அது சா ஆடிக்கிட்டே என்ன பண்ணும், நிறைய உணவை சாப்பிடும். இதுதான் யானையை பற்றிய சில தகவல்.
கண்டுபிடிப்போம். கொடுக்கப்பட்ட விலங்கிற்கான உணவை வட்டமிடுக. ஒன்றுக்கு மேல் சரியான உணவு இருந்தால் அதையும் வட்டமிடுக. இப்போ சிங்கம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும்? மீட்டை மட்டும் தான் சாப்பிடும், இறைச்சியை மட்டும் தான் சாப்பிடும். பூனை வந்து பால் குடிக்கும், எலியை சாப்பிடும். நான் பூனை வந்து அனைத்துண்ணி, ஸோ ரெண்டையும் நான் வட்டம் போட்டேன். காகம் வந்து இந்த மாதிரி நிலக்கடலையை சாப்பிடும், அப்புறம் இந்த மாதிரி இறைச்சியும் சாப்பிடும். நான் அந்த கொரோனாவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கோழி வளர்த்தேன். கோழி வந்து புல், சின்ன சின்ன தாவர இலைகள்லாம் சாப்பிடும். ஆனால் நான் வந்து கூகுள் பண்ணி எனக்கு வந்து காகம் அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி எந்த ஒரு வீடியோ கிடைக்கல. அப்படி சாப்பிடணும்னு யாரும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இப்போதைக்கு அதனால் அதை நான் போடலை. இந்த ரெண்டு மட்டும் தான் வந்து வட்டம் போட்டிருக்கேன். ஆடு பார்த்தீங்கன்னா வந்து பொருள் பொருளை மட்டும் தான் சாப்பிடும். கண்டுபிடிப்போம். உணவு உண்ணும் முறையின் அடிப்படையில் ஆ என்ற வட்டத்தை குறிக்கும் விலங்கு வகையை கூறி கண்டறிந்து அவற்றுக்கு மூன்று எடுத்துக்காட்டுகள் தருக. ஓகேங்களா? அதாவது ஆ வந்து தாவரத்தை மட்டும் சாப்பிடும், ஈ வந்து இறைச்சியை மட்டும் சாப்பிடும். அப்போ ஆவண்ணா வந்து என்ன பண்ணும்? இது ரெண்டுலையும் சேர்த்து கொடுத்ததுனால என்ன பண்ணும்? தாவரம் மற்றும் இறைச்சி உண்பவை வகையை சார்ந்தது. இது வந்து இதுக்கு உதாரணமாக மூணு கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்று காகம், ஒன்று பூனை, ஒன்று கரடி. நம்ம இது போக என்ன போடலாம்? வந்து மனிதன் போடலாம். வேற என்ன போடலாம்? வேற அனைத்துண்ணிகள் வந்து நீங்கள் இதுக்கு மேலே யோசிச்சிங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ல போடுங்க. நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.